வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம வந்து தொண்டை சரியாகல, ஃபீவர் கிடையாது, கோல்டு கிடையாது, காஃப் கிடையாது, வெறும் தொண்டை மட்டும் கட்டின்னு இருக்கு. இது எப்போ சரியாகுமோ? டெய்லி எங்கள் அம்மா அப்பா படத்தை பார்த்து எதிராக பாட்டு பாடுவேன், அதுவும் பாட முடியாது. காலை நல்லா மழை பெஞ்சிருக்கு, ரோடெல்லாம் பார்த்துருப்பீங்க. காலை நல்லா மழை பெய்ய வெயில் அடிக்குது. ஆனால் இந்த வருஷம் மழை கம்மி நான் நினைக்கிறேன். தீபாவளிக்கெல்லாம் பயங்கர மழை பெஞ்சு வெள்ளம்லாம் போகும், இந்த வாட்டி வரல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கம்மி தானே மழை? எஸ், சென்னையில் மழை கம்மி. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பலத்த மழை சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதெல்லாம் நடந்துருமா? சரி, நம்மளுக்கு கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லை. கீழே தம்பி எந்திரிச்சிட்டு போய் பார்க்கலாம். நேற்று வந்து சிறுவாபுரி முருகன் கோயில் போயிருந்தேன், ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் போயிருந்தேன். நல்ல அருமையான ஒரு தரிசனம். நிறைய பேர் சிறுவாபுரி முருகன் கோயில் எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் நிறைய பேருக்கு தெரியல. போய் பாருங்கள். பாம்பன் சுவாமிகள் வந்து போன கோயில், அகத்தியர் வந்து அருளிய கோயில், விசேஷமான கோயில். நீங்கள் போய் பாருங்கள், ஓகேங்களா? கரண்ட் இல்லை வீட்டில், கரண்ட் இல்லை. சுடு தண்ணி வச்சு தம்பி குளிப்பாட்டணும், கரண்ட் இல்லை. இன்வெர்டர் தான் இருக்கும். வாஷிங் மிஷின் போட்டால் கரண்ட் இல்லை. இது வந்து இன்வெர்டர், இன்வெர்டர் தான். அப்புறம் வந்து நாங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், சப்போர்ட் பண்ணுங்க. நெய் நேற்றே மருமகன் ஒய்ஃபு பேசியிருப்பாங்க, தொண்டை சரி நான் பேச முடியல. இந்த நெய் சூப்பராக இருக்குங்க, சத்தியமாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, அந்த இட்லி மிளகாய் பொடி. இப்போது சாப்பாட்டில் கொஞ்சம் சாப்பாடு வடிச்சிட்டு கொஞ்சம் முருங்கை பொடி, இல்லாட்டி கருவேப்பிலை பொடி போட்டுன்னு ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நெய் உடம்புக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் கிடையாது. அளவுக்கு எல்லாமே அளவாக இருக்கணும். அதாவது இந்த இந்த சொல்ற டைஜஷன்லாம் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். பருப்பு பொடி நெய், ரெடி முருங்கை இலை பொடி நெய், இல்லாட்டி கருவேப்பிலை பொடி நெய். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பார்க்குறது எப்படி இருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா ஐட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்க, கேக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நெய்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. பேச முடியல, சாரி. கீழே போகலாம் வாங்க, தமிழ் முடிச்சுட்டு இருப்பான்.